ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த T20 உலகக்கோப்பையில் பெஸ்ட்டு கேட்சாக வருவதற்கு இந்த ஒரு கேட்ச் இந்த ஒரு வீரருக்கு எல்லா வாய்ப்புமே வந்திருக்கு. அந்த மாதிரி 19 மீட்டர் ஓடி இந்த கேட்சை அவர் வந்து பிடிச்சிருப்பார். அந்த கேட்சை பற்றியும் அதே மாதிரி இனிமேல் அப்படி வந்து நடக்காது. முதல் 4 பிளேயர்ஸ் வந்து அதிரடி காட்டுவாங்க, அடுத்த 4 பிளேயர்ஸ் வந்து போட்டியோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து பிடிவாதத்தை விட்டுட்டு கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு. அதை பற்றியும் அதே மாதிரி இந்திய இளம் வீரர் ஒருத்தரை பார்த்து இங்கிலாந்து அணியை சேர்ந்த ஜாம்பவானான பட்லர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பையன் இப்படி அடிக்கிறத பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப வெக்கமாக இருக்குது, நான் ஏன் இன்னும் கிரிக்கெட் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப பிரமிச்சு போய் வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பெஸ்ட்டு கேட்ச்சு T20 உலகக்கோப்பையில் ஓமன் அணிக்கும் ஜிம்பாப்வே அணிக்கும் எதிராக நடந்த ஒரு போட்டியில் 22 வயசு இளம் வீரரான பிரையன் பென்னட் அப்படிங்கிற ஒரு ரசிகர்களை வந்து வியப்பில் வந்து ஆழ்த்தியிருப்பார். ஏன்னா மேட்சோட 20வது ஓவர் ஓமன் வீரர் நதீம் கான் அடித்த ஒரு பாலை இவர் பிடிக்கிறதுக்காக அந்த பென்னட்டு 19 மீட்டர் தூரம் வந்து ஓடி வந்திருப்பார். மின்னல் வேகத்தில் ஓடி வந்திருப்பார். மைதானத்தில் வந்து டைவ் அடித்து இந்த ஒரு அபாரமான கேட்சை அவர் வந்து பிடிச்சிருப்பார். இந்த கேட்சை அவர் பிடிச்சப்ப அவருடைய கை காலில் வந்து அப்படியே செராஞ்சு போய் காயம் வந்து ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் வந்து பந்தை வந்து தவற விடாமல் இந்த கேட்சை அவர் வந்து பிடிச்சிருப்பார். கண்டிப்பாக இந்த கேட்ச் வந்து இந்த வருஷத்தில் பெஸ்ட்டு கேட்சாக வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஒரு புறம் வந்து ஃபீல்டிங்கில் இந்த மாதிரி அசத்தி இருந்த இவர் பேட்டிங்லேயுமே 48 ரன்கள் எடுத்து ஜிம்பாப்வே அணி ஜெயிப்பதற்கு முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருந்திருப்பார். ஜிம்பாப்வே பொறுத்த வரைக்கும் பல வருஷமாக கிரிக்கெட்டில் வந்து இருக்காங்க. பட் அவ்வப்போது அதில் இருக்க முக்கியமான வீரர்கள் இந்த மாதிரி ரெக்கார்டு நல்ல ஒரு இன்னிங்ஸை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. அடுத்த அப்டேட் போனோன்னா, பிடிவாதத்தை விட்டுட்டு இனிமேல் வந்து டீம் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை கம்பீர் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 2026 T20 உலகக்கோப்பை நம்ம முதல் போட்டியில் இந்திய அணியினுடைய பேட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப சுமார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம எதிர்கொள்கிறது ஆஸ்திரேலியாவையோ நியூசிலாந்தையோ சவுத் ஆப்பிரிக்காவையோ பெரிய டீமை வந்து கிடையாது. யூஎஸ்ஏ அணியை எதிர்கொண்டு தான் நம்ம வந்து ஆடுறோம். அப்படி இருக்கிறப்ப 77 ரன்னுக்கு 7 விக்கெட் வந்து போயிருச்சு. சூரியகுமார் யாதவ் மட்டும் கொஞ்சம் கை கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக டீமுடைய டோட்டல் அப்படிங்கிறது 100க்கு கீழே தான் இருந்திருக்கும். யூஎஸ்ஏ அந்த போட்டியில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் வந்து சூழ்நிலையை எதிரணிக்கு விட்டுறாமல் சூரியகுமார் யாதவ் என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஆரம்பத்தில் கொஞ்சம் பொறுமையாக வந்து ஆடிருப்பார். அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் தான் அதிரடி காமிச்சு 49 பந்தில் 84 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். இந்திய அணியினுடைய டோட்டலும் கொஞ்சம் டீசெண்டாக வந்திருக்கும். இப்போ வந்து இது சம்மந்தமாக நம்ம டீம் சம்மந்தமாக ஹர்பஜன் சிங், அதேமாதிரி லெஜண்டான சுனில் கவாஸ்கர் இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, T20 கிரிக்கெட்டாக இருந்தாலுமே சில நேரத்தில் வந்து பொறுமையாக ஆடணும். ஆனால் ரீசெண்ட் டைமாக இந்திய அணி வந்து அதை பண்ணுறதே கிடையாது. போகணும், 10 பால் பிடிக்கணும், சுற்றணும், இப்படி தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து கௌதம் கம்பீர் தான். அவருடைய அணுகுமுறை அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க சொல்கிறபடியே பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஐபிஎல்லாக இருக்கட்டும், இல்லைனா ரெண்டு நாடுகளுக்கு இடையான T20 தொடராக இருக்கட்டும், அதெல்லாம் இந்தியாவில் நடக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கு ஃபேவராக பிச்சை வந்து ரெடி பண்ணிடுறாங்க. இப்போ இதில் வந்து கம்பீர் கோச்சு கேப்டன் இவங்களாம் சொல்கிறத பொறுத்து தான் வந்து பிச்சை வந்து வடிவமைப்பாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் மேட்ச் நடக்குது அப்படின்னா நம்ம வீரர்களுக்கு சாதகமாக தான் பிச்சை வடிவமைப்பாங்க. கம்பீர் சொல்கிறத கேட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்போ வந்து பிச்சை வந்து பேட்ஸ்மேன்களுக்கு ஃபேவராகவே வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து அசால்ட்டாக T20 கிரிக்கெட்டில் 200 அடிக்கிறது இந்த மாதிரி நம்ம வீரர்கள் வந்து காட்டடி அடிச்சிட்டு இருப்பாங்க. பட் ஐசிசி வந்து T20 world கப்புக்காக பிச்சை வந்து அவங்க வந்து பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக வடிவமைக்கிறது கிடையாது. 50-50 அப்படிங்கிற மாதிரி பேட்டிங்கும் நல்லா ஆடணும், பவுலர்ஸ்க்கும் சாதகமாக இருக்கிற மாதிரி தான் பிச்சை வந்து வடிவமைக்கிறாங்க. அதனால தான் இந்திய அணி வந்து திணறினதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ அந்த முதல் போட்டியுடைய அந்த ஒரு தடுமாற்றத்துக்கு பிறகு கம்பீர் வந்து மனசு மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வந்து முதல் அந்த போகிற 4 வீரர்கள் அதிரடியாக ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய 4 வீரர்கள். இப்போ முதல் போட்டியில் பார்த்தோன்னா நம்ம ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா இந்த மாதிரி வீரர்கள்லாம் படு சொதப்பலாக ஆடி இருப்பாங்க. அப்போ ஒரு சைடு வந்து அதிரடி காட்ட நினச்சாங்க, இன்னொரு புறம் வந்து அவங்களால பொறுமையாகவும் ஆட முடியல. அப்போ அதற்கெல்லாம் ரீசன் என்னென்னா கம்பீர் அந்த மாதிரி பழக்கப்படுத்திட்டாரு. இப்போ இதுக்கப்புறம் வந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தேவைப்பட்டால் பொறுமையாக ஆடணும்னா பொறுமையாக ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்கள வந்து ரெடி பண்ணுவோங்கிற மாதிரி கம்பீர் வந்து மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஃபைனல் அப்டேட் போனோன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம இந்திய அணி அண்டர் 19 வேர்ல்டு கப் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா சூரியவன்ஷி. கடைசி ஃபைனல் மேட்ச்சு இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு காட்டு காட்டினார். 80 பந்தில் 175 ரன்களை வந்து குவிச்சிருப்பார். 15 4 15 6 இந்த மாதிரி ஒரு ஃபைனல் போட்டியில் அது இந்த அளவுக்கு காட்டடி அடிக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு கோடியில் ஒருத்தர் மாதிரி தான் சூரியவன்ஷி வந்து அடிச்சிட்ருக்காரு. இப்போ இவரை பார்த்து பட்லர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மேட்சை நான் வந்து டிவியில் பார்த்தேன், அதில் அவர் ஆடின ஷாட்டுங்கிறதெல்லாம் வந்து யூஸ்வலாக எல்லோரும் அடிக்கக்கூடிய ஷாட்டே கிடையாது. நான் பார்த்ததில் அதெல்லாம் வந்து சிறந்த ஷாட்டு. 14 வயசில் ஒரு வீரரால் ஒரு பையனால் இப்படி ஆட முடியுமா அப்படிங்கிறத பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே வந்து பிரமிப்பாக இருக்குது. இன்னும் அவர் என்னென்னலாம் கிரிக்கெட்டில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நினச்சி பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக வந்திருக்கு. ஆல்ரெடி ஐபிஎல்ல இவர் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஐபிஎல்ல முதல் பந்தில் சிக்ஸரோட தான் ஸ்டார்ட் பண்ணார். அது கூட ஏதோ ஓகே ஒரு ஃப்ளூக்கில் அடிச்சிட்டாருன்னு ஒத்துக்கிட்டா கூட அதுக்கப்புறம் வந்து ஜடேஜா பந்தில் வந்து சிக்ஸர் அடிச்சுட்டு அடுத்த பாலே வந்து ஒரு சிங்கிள் ரொட்டேட் பண்ணார். அப்போ வந்து அதிரடியும் காட்டுறாரு. ஒரு சீனியர் வீரர் எந்த அளவுக்கு பக்குவமாக நடந்துக்குவாரோ அதே மாதிரி இவர் வந்து நடந்துக்கிறாரு. கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து அதை எமோஷனாக வந்து பார்ப்பாங்க. இந்தியாவில் இவருக்கான வரவேற்பு வந்து இருக்கும். இவர் வந்து பெரிய இடத்துக்கு இந்தியன் டீம் வந்து கொண்டு போவாங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இன்னொரு புறம் வந்து என்னோடய வயசு என்ன, 35 வயசு எனக்கு ஆகுது. இந்த பையனுக்கு 14 வயசு தான் ஆகுது. 14 வயசில் இந்த பையன் இப்படி ஆடுறானே அப்படின்னு அதை நினைக்கிறப்போ ஒரு சைடு வந்து மோட்டிவேஷனாக இருக்குது. இன்னொரு புறம் வந்து 14 வயசு பையன்லாம் இந்த அடி அடிக்கிறப்ப 35 வயசில் இன்னமும் நம்ம ஆடணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எனக்குள்ளே வந்து ஒரு குழப்பமாகவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பட்லர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.